இவர் எங்களுடைய சந்திரசேகர் அவர்கள். சந்திரசேகர் அவர்களை பொறுத்தவரையில் யாழ் மண்ணில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ஒன்பதுக்கு பதினொன்றுக்கு பிறகு அங்கே இன்று வரைக்கும் அங்கே இருந்து தமிழர்களுக்கு சேவையாற்றி கொண்டிருப்பவர். NPP கட்சியினுடைய அந்த வடக்கு பகுதியினுடைய அத்துணை விஷயங்களிலும் தன்னை அர்ப்பணித்து செயற்பட்டு இன்றைக்கு அமைச்சராகவும் இருக்கிறார். அந்த கடற்தொழில் பகுதியும் விவசாய நிலங்களிலும் இருக்கக்கூடிய பல்வேறு மீட்புகளை செய்திருக்கக்கூடிய ஒரு மீட்பாளராக, அந்த பகுதிக்குரிய மிகப்பெரும் ஒரு காவலராக மாறிப்போயிருக்கிறார். இன்றைக்கும் அனர்த்த நேரங்களில் இவர் தன்னையும் தன்னோடு சேர்ந்த அந்த NPP குழுவினுடைய மூன்று எம்பிக்களையும் இணைத்து கொண்டு செயலாற்றுகின்ற சே விஷயங்கள் அனைவரும் கண்டது. இன்றைக்கு இந்த திருவள்ளுவருடைய சிலை உருவாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சார், நீங்கள் உங்களுடைய ஒரு ஆசி செய்தியை தரணும்.
நன்றி, வணக்கம் எல்லோருக்கும், வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
ஆமாம்,
இருக்கிறோம்
ஆஹ் இன்றைக்கு
சார். தோழர் வணக்கம். இதுதான் எங்களுடைய திருவள்ளுவர். வெள்ளக்கார திருவள்ளுவர் மாதிரி இருக்குது. பொதுமறையாக பொதுவாக திருவள்ளுவர் எல்லாருக்கும் நாங்களும் வெள்ளக்கார திருவள்ளுவர் மாதிரி ஆக்கியிருக்கிறோம். இது தமிழர்கள் அதிகமாக வாழுகிற பகுதி.
Don't don't
டோட்முனுடைய பல கடை அங்காடிகள் இருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் நிறைய சனம் வரக்கூடிய பகுதியில் இந்த பகுதி நீங்கள் இங்கிருந்து அதாவது நான் இப்படி வைக்கிறேன்.
ஓகே.
இந்த பகுதி வந்து நாங்கள் திருவள்ளுவரோடு உங்களை காட்சிப்படுத்துகிறோம் இதை. இந்த பகுதி வந்து யூதர்களுக்கு எதிராக இருந்த நாசிகள் அதிகமாக வாழ்ந்ததாக சொல்லப்படும் மிகவும் சவாலான பகுதி. இந்த பகுதிக்குள்ள தமிழர்கள் கடைகளை உருவாக்கி வாழ்வியலை பெருக்கி திருவள்ளுவரையும் கொண்டு வந்து இங்கே நிறுவியிருக்கிறார்கள். இது நான் நினைக்கிறேன் ஜெர்மனியில இரண்டாவது முதலாவது, அதாவது வெளியிலே இருக்கிறதுல முதலாவது சுட்காட்டில் ஒன்று இருக்குது.
முதலாவது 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 சுட்காட் சுட்காட் அது மியூசியத்தில் இருக்கு.
அது மியூசியத்துக்குள்ள, அதாவது உள்ளுக்கு இருக்கக்கூடிய அருங்காட்சி சாலையில் இருக்குது.
ஆ.
ஆனால் ஒரு வெளி பாதையில் ஒரு திருவள்ளுவரை உருவாக்குறது ஒரு மகத்தான ஒரு விஷயமாக இருக்குது. நிறைய பேர் பங்களிப்பு செய்து ஒரு சபேசன் என்ற ஒரு தனி தனி ஒருவருடைய எண்ணத்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு இதுக்கு எல்லாரும் பங்கு பங்களிப்பு செய்தார்கள். இந்த பகுதி முக்கியமானது. உங்களுடைய நற்செய்தி ஒன்று தாங்க புலம்பெயர்ந்த மக்களுக்கு.
யாரு தெரியுதா?
ஓ, எங்களுடைய தோழர் சொல்லுங்க. ஆ ரைட், வணக்கம்.
ரைட் ரைட், வணக்கம்.
நாங்கள் இது ஆவணப்படுத்துகிறோம் உலக கோயிலில். அமைச்சர் ஒரு ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு வாழ்த்து செய்தி தாங்க அமைச்சர். அது பிறகு நீங்களும் தாங்க.
சரி
அமைச்சர் ஒரு சின்ன வாழ்த்து செய்தி தாங்க. ஜெர்மனியிலே திருவள்ளுவர் சிலை.
சரி, நன்றி, எல்லோருக்கும் வணக்கம்.
முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். என்ன கேட்டா உண்மையிலேயே ஜெர்மன் போன்ற நாடுகள்ல, ஐரோப்பிய நாடுகள்ல வாழுகின்ற நீங்கள் நம்மட தமிழர்களுடைய மரபுகளை பாதுகாப்பதற்காக நீங்கள் எடுக்கின்ற முயற்சி என்பது வரவேற்கத்தக்கது. அப்ப இந்த முயற்சி என்பது உண்மையிலேயே திருக்குறள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், திருவள்ளுவர் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்ப திருவள்ளுவருடைய குறள்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே எங்களுடைய வாழ்க்கைக்கா அல்லது எங்களுடைய சமூக நடைமுறைக்கா அல்லது எங்களுடைய அரசியலுக்கா அல்லது ஆட்சியாளர்களுக்கா எல்லா விடயங்களையுமே அஹ் சொல்லி இருக்கின்ற ஒரு நூல். அப்ப அந்த வகையில அந்த அருமையான பெருமைக்குரிய ஆவணங்களை ஆவணப்படுத்துவதற்கும் அதே போன்று அதே ஜெர்மன் போன்ற நாடுகள்ல நிறுவுவதற்கும் அதே போன்று நாசிகள் வாழ்ந்த பிரதேசத்தில் இவ்வாறான ஒரு நடவடிக்கை இருக்கிறது என்பது உண்மையிலேயே பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஆஹ் ஏனென்றால் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், என்னை விட கூடுதலா தெரியும் நாசி என்பது யார், எவர், என்ன நிலைமையில இருந்தார்கள். அப்ப அன்றைய காலகட்டங்கள்ல ஜெர்மன் எப்படி இருக்கிறது உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அப்ப அந்த வகையில அவ்வாறான பிரதேசத்துல உண்மையிலேயே தமிழர்களுடைய கொடியை நாட்டை உயர்த்தி உலகத்துக்கே உயர்த்தி வைக்கின்ற நடவடிக்கை ஜெர்மன் போன்ற நாடுகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஐரோப்பிய நாடுகள்ல மிகவும் முன்னேறிய நாடு, முன்னேறிய மக்கள் வாழ்கின்ற பிரதேசம் நாடு. அப்ப அந்த வகையில அந்த நாட்டில் உண்மையிலேயே நம்மளுடைய தமிழர்களுடைய பெருமையை மேலும் மேலும் உயர்த்தி வைப்பதற்கு நீங்கள் பாடுபட்டீங்க. அதற்காக வேண்டிய எனது வாழ்த்துக்கள், நன்றிகள். இந்த பணி மேலும் மேலும் தொடர வேண்டும் என்றும் அந்த தொடர்வதற்காக உங்கள் அனைவருக்கும் கூடுதலான சக்தியும் வலுவும் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்று நான் எனது மனதார வாழ்த்துக்கிறேன். நன்றி.
புலம்பெயர்ந்த சமூகத்திலிருந்து இன்றைக்கு இளங்குமரன் கேட்ட ஒரு ஒரு வேண்டுகோளுக்காக இங்கே இருக்கக்கூடிய எல்லோருமாக இணைவாக யாழ்ப்பாண நகரத்தை அழகுற கட்டியெழுப்புகிற முயற்சிக்காக இங்கே இருக்கிறவர்களை பங்களிப்பு செய்வதற்கு நாங்கள் அழைத்து வர காத்திருக்கிறோம். உங்களுடைய அனைவருடைய ஆசியோடும் எங்களுக்கு உங்களுடைய தோழர் ஏதாவது சொல்ல இருக்கிறாரா? பின்னுக்கு இருக்கிற எங்களுடைய மூத்த தோழர் வாருங்கள்.
நீங்கள் எங்களுடைய நாட்டில இருந்து ஜெர்மன்ல போய் எங்களுக்காக இவ்வளவு வேலைகளை செய்கிற நேரத்துல தமிழர்களுக்கு மட்டுமில்ல, திருவள்ளுவர் அனைத்து மக்களுக்கும் சொன்ன ஒரு வேத நூல் அது, பொதுமறை என்று சொல்லப்படுகிறது. அந்த நூலை நீங்கள் ஜெர்மனியில், அந்த சிலையை ஜெர்மனியிலே இருப்பது எங்களுக்கு பெரிய மனமகிழ்ச்சியை தருகிறது. அந்த வகையிலே இலங்கை மக்கள் உங்களுக்கு மீண்டும் கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் இப்படியான tamil மறை எல்லா எல்லா மதங்களும் போற்றுகின்ற திருவள்ளுவரை போய் நீங்கள் உங்களை இடத்திலே ஸ்தாபித்திருப்பதை நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம்.
நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்நேரத்திலே அமைச்சருக்கும் உங்களுக்கும் மற்ற எம்பிபியினுடைய அனைத்து தோழர்களும் பின்னே இருக்கிறார்கள். அவருடைய முகத்தையும் காட்டுங்கள். ஆ அமைச்சர் நன்றி, எல்லாரையும் காட்டுங்க.
அது
கடற்தொழில் அமைச்சர் இருக்கிறார் சந்திரசேகர்.
வணக்கம் வணக்கம்.
சந்திரசேகர் ஐயா, நீங்கள் எல்லாரையும் பார்க்கலாம்.
இந்த
இந்த எல்லாரும் இருக்கணும். நிறைய பேர் அங்கே ஒரு இது விருந்தோம்பல் நடக்குது அங்கே. இப்போ பாருங்க, இந்த சிலையை பாருங்க, திருவள்ளுவருடைய சிலை.
சிவா
ஓ ஓகே. ஸோ அமைச்சருக்கு எல்லாரும் நன்றி சொல்லிடுங்க.
சரி, ஓகே
தோழன் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை.
ஓகே ஓகே, நன்றி,
சொல்லுங்க சொல்லுங்க.
மிக்க மிக்க நன்றி.
என்னன்னா, இப்ப திருவள்ளுவரோட பா சிலையை பார்க்கும்போது என்ன மார்க்ஸும் பிறந்தது அங்கதானே,
ஆமாம்,
ஆமாம்,
சரியா?
கால் மார்க்ஸ்
மார்க்ஸ் பிரதேசத்துல ரைன் என்கின்ற பிரதேசத்துல தான் மார்க்ஸ்
கார்ல் மார்க்ஸ் யா
டியர் டியர்
பிறந்தார்.
டியர்.
ஓ, டியர் டியர்.
ஆ டியர் இல்லை. ஆ
அப்ப அந்த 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 சிலையை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மார்க்ஸோட அல்லவோ அது எங்கிட்ட ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசமாக இல்லை.
அதான் சந்திரசேகர் ராமலிங்கம் சந்திரசேகர்.
அப்ப அந்த வகையில தோணும் உண்மையிலேயே இப்ப நன்றி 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 நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
நீங்க நீங்க மார்க்ஸ் அங்கே கொண்டு போனீங்க, நாங்கள் திருவள்ளுவரை இங்கே கொண்டு வந்துட்டோம். சரி, ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். அங்கே மிச்சம் அந்த எங்களுடைய முதன்மை வேட்பாளர்ல இருந்து மற்ற சந்திக்கணும்.
ஓம் ஓம்,
பின்னுக்கு இருக்கிறவர் சதீஷ், அவர் ஒரு வேட்பாளர் கொழும்புத்துறை.
ஓகே, மிக்க மிக்க நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. இலங்கையை கட்டி எழுப்புறதுக்கு நாங்கள் எல்லாரும் வருவோம், எல்லாரும் வருவோம்.
செவி தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அனுசரணைகளை பற்றி தர இது வேர்ல்ட் கோயில் நிறைய ஆவணங்களை செய்து கொண்டிருக்கிற வேர்ல்ட் கோயில் நிறுவனம். நாங்கள் இது இந்த இதுகளை செவிகளை நாங்கள் நேரடியாக எடுப்போம். பிறகு உங்களுக்கு நாங்கள் ஒரு களத்தை அமைச்சு இங்கே இருக்கிற ஆக்களோட தொடர்புகளை நேரடியாக தரலாம்.
ஓகே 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 ஓகே, நன்றி.
நன்றி.
ஓகே,
இலங்கையினுடைய கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் இன்று இந்த திறப்பு விழாவினுடைய காட்சிப்படுத்தலோடு இதை ஆவணப்படுத்தவும் இருக்கிறோம். ஆகவே இந்த புலம்பெயர்ந்த நாட்டை நாட்டில் இருப்பது போல ஒரு ஒரு சுவரொட்டியை கண்ட இடங்களில் ஒட்டாமலும் ஒரு செயற்பாட்டை ஒரு கௌரவமான முறையிலே வாழக்கூடிய வகையிலும் அங்கே பாதுகாப்பான எப்பொழுதும் அந்த சமூக பாதுகாப்போடு வாழுகின்ற ஒரு நகரமாகவும் யாழ்ப்பாணத்தை மாற்றி காட்டுவோம் என்கின்ற வகையிலும் அவற்றுக்கு புலம்பெயர்ந்த சமூகம் உதவ வேண்டும் என்றும் இங்கிருக்கக்கூடிய துறை சார்ந்த வல்லுநர்கள் அங்கு வந்து அவற்றுக்காக செயற்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்கள். ஆகவே இந்த கோரிக்கைகளை இந்த திருவள்ளுவர் ஸ்தானத்திலிருந்து ஏற்றுக்கொண்டு இவற்றை மிக விரைவிலே இந்த புலம்பெயர்ந்த சமூகம் செய்வதற்குரிய ஆவணங்களை நாங்கள் வேர்ல்ட் கோயில் மூலமாக இவற்றை பிரச்சாரிப்பதன் மூலமாகவும் இன்னும் இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு சார் பல நிறுவனங்களாகவும் தனிப்பட்டவர்களும் நிறைய உதவ இருக்கிறார்கள். அவர்களையும் இணை சேர்த்து செய்வோம் என்று இந்நேரத்திலே கடத்தொழில் அமைச்சருக்கும் இலங்கையினுடைய அரசுக்கும் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். யாழ் மக்கள் காத்திருங்கள், புலம்பெயர்ந்த சமூகம் மிக விரைவாக வந்து அந்த நகரங்களை அந்த மக்களுடைய வாழ்வியலை கட்டியெழுப்ப காத்திருக்கிறது என்கின்ற நற்செய்தியையும் நாங்கள் தருகிறோம்.
நன்றி நன்றி. ஓகே.